வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. கடைகளில், சூப்பர் மார்க்கெட், மாலில் இருக்கிற கடைகளில் தர்ற பில்லில் ரசாயனம் தடவப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு நிறுவனம் சமீபத்தில் செஞ்ச ஆய்வில் கண்டுபிடிக்கிறாங்க. இந்தியா மற்றும் வளர்ந்த நாடுகள், இந்தியா போல் வளர்ந்த நாடுகள், இதில் இருக்க கடைகளில் 90% அந்த தெர்மல் பேப்பருங்கிறதுல தான் பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்க. முன்னாடி தான் அது வந்து பெட்ரோல் பங்கில் கொடுப்பாங்க, இப்போ அப்படிலாம் இல்லையே, வேறு மாதிரி வந்துடுச்சேன்னு சொல்கிறீங்க. அதில் இன்னமும் தெர்மல் பேப்பர் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எங்கள் சூப்பர் மார்க்கெட், மால்கள் எல்லாம் அந்த பில்லை கையில் தொட்டாலே அந்த பில்லில் தடவப்பட்டிருக்கிற ரசாயனங்கள் உங்கள் கையில் ஒட்டி இது ரத்தத்தில் ஈஸியாக உறிஞ்சப்படுது. இந்த உறிஞ்சப்படுற அந்த ரசாயனங்கள் ஒரு 24 ஹவர்ஸ்க்கு மேலே உங்கள் ரத்தங்களில் பாக்டீரியாவாக படருது. இது என்ன அது என்ன சும்மா போகிற போக்கில் சொல்கிறதா? அதுக்கு அது அந்த ரசீதில் அந்த பில்களில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற அந்த தடவப்பட்டிருக்கிற ரசாயனம் என்ன அப்படின்னா பிஸ்பெனால் ஏ BPA அப்படின்னு சொல்கிறாங்க, பிஸ்பெனால் எஸ் BPS, இந்த ரெண்டு ரசாயனங்களும் தடவப்பட்டிருக்கு. இது தெர்மல் பேப்பரில் மட்டும் நினச்சிடாதீங்க. சோஃபா, தீ பிடிக்காத பெயிண்ட்டுகள், சில பெயிண்ட்டுகள் தீ பிடிக்காதுன்னு சொல்லி சில பெயிண்ட் அடிப்பாங்க. அந்த தீ பிடிக்காத பெயிண்ட்டுகளில், அப்புறம் பொம்மைகள்லையும் வீட்டில் இருக்க சோஃபாக்கள்லையும் இந்த தயாரிப்புகளில் இந்த நான் சொல்கிற ரெண்டு ரசாயனமும் இருக்குது. இதை எப்படி இப்போ நம்ம இது பண்ணிக்கிறது? சரி, கையில் எப்படி இது பரவும்? கையில் ரொம்ப நேரம் நீங்கள் பில்லு வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து நீங்கள் ஒரு கேஷியராகவோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு அதிகம் இல்லையா? நிறுவனங்களில் வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு பில்லை வந்து பார்த்து அக்கௌண்ட்ஸில் இது பண்ணுறதுக்கு, அல்லது நீங்கள் அந்த ரெண்டு பதவியில் இல்லாமல் பார்த்தாலும் ஒரு பில்லை ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தாலே அந்த ரசாயனங்கள் உங்கள் கைகளால் உறிஞ்சப்படுகிறது. உறிஞ்சப்பட்ட ரசாயனம் உங்கள் ரத்தத்தில் சுமார் 10 மணி நேரத்துக்கு மேலேயே அது உள்ளே இருக்குது. 24 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வெளியேறும். அப்படி இதுவே தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பெர்மனண்ட்டான சில பாதிப்புகளை ஏற்படுத்திடுது. தொடர்ந்து தெர்மல் பேப்பரை தொடர சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு கையில் க்ளவுஸ் போட்டுங்கன்றாங்க. இது ரைட்டு. பொருள் வாங்குறவங்க, அக்கௌண்டண்ட்டு, இவங்களுக்கெல்லாம் இவங்களை விட அதிகமான வாய்ப்பு யாருக்கு இருக்குது அந்த பேப்பரை தொடர வாய்ப்பு அப்படின்னா அந்த பில் போடுறவங்களுக்கு. அவங்க எப்படி இதுலேயும் தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா க்ளவுஸ் போட்டுக்குங்கன்றாங்க. க்ளவுஸ் போட்டுட்டு அதை தொடுங்க. அதுக்கப்புறம் ஆல்கஹால் கலந்த சானிடைசர், ஆல்கஹால் கலந்துருக்கணும், அப்போ தான் அதில் அதை வச்சு கழுவிக்கிடுங்கன்றாங்க. நம்ம இப்போ நாம் போய் ஒரு இடத்துல பில் வாங்கினோம்னா அதை பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதனால் என்னென்ன பாதிப்புகள், வேறு என்ன பாதிப்புகள் வருது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் என் பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.